ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இங்கே வந்து நாங்கள் சனிக்கிழமை வந்தோம். இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து வெட்னஸ்டே ஈவினிங். அக்கா வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். என்னால் இங்கே வந்ததுலேருந்தே நிறைய பேர் வருவாங்க. அதிகமாக இங்கே குடிப்பாங்க. அந்த ஹண்டியா ரசின்லாம் சொல்லியிருக்கேன் தெரியுமா, அது குடிப்பாங்க. எப்போதுமே சத்தமாக தான் இருக்கும். இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ ஷூட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். எங்கள் ஊர் சைடில் எப்படி மீன் பிடிப்பாங்களோ அந்த மாதிரி இங்கேயும் மீன் பிடிச்சாங்க. ஒவ்வொரு மீனும் 1 கிலோ சைஸில் இருந்தது. நல்லா இருந்துச்சு. ஆனால் நம்ம ஊரில் மாதிரி பிடிக்கல. இங்கே வந்து ஊர் ஆளுங்கெல்லாம் சேர்ந்து பெரிய வலை யூஸ் பண்ணியிருப்பாங்க தெரியுமா, அவங்கள கூட்டிகிட்டு வருவாங்களாம். அவங்க 3 இல்லை 4 டைமோ வலை போட்டு எடுத்துட்டு அதை வந்து எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிறாங்களா. அந்த மாதிரி தான் மீன் பிடிச்சாங்க. என்னால் அந்த வீடியோ எடுக்க முடியல. மீன் பிடிச்சிட்டு வந்ததுலேருந்தே உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஒடிசாவில் வந்து எப்போதுமே மீனை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு வைப்பாங்க. செம்ம வேலையாக போச்சு. சரி லன்ச் டைமில் குளிக்கலான்னு பார்த்தா லைட்டாக மழை வந்ததுங்களா. நான் ஊருக்கு போகலான்னு பேக் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு ஒரு பக்கெட்டில் நிறைய துணி அங்கே பாருங்கள், அது அப்படியே தான் இருக்குது, இன்னும் எடுக்கவே இல்லை மழை வந்தனால. பாருங்களேன், குளிச்சதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணிட்டு வந்தது என்னோட சாரீ ஒன்று இருக்குது, அப்புறம் என்னோட ஹஸ்பண்டோடது, பாப்பாவோடது இருக்குது. இவ்வளோ ஈரமோட தான் இன்னைக்கு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு 5 நிமிஷம் இருக்கும். பாருங்க எப்படி வேர்த்து போய் நிற்கிறேன்னு. எப்போதுமே நான் இங்கேருந்து கிளம்புறத மட்டும் உங்ககிட்ட சொல்லுவேன். ஆனால் நான் இங்கேருந்து கிளம்பும் போது எனக்கு என்னென்ன கொடுத்து விடுவாங்க, இங்கேயுமே என்னை கஷ்டப்படுத்துறதுக்கும் மெம்பர்ஸ் இருக்காங்க. அதெல்லாம் மறந்து நான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி என்னை பிடிச்சவங்களும் இங்கே இருக்காங்க. அதனால எனக்கு இந்த இடம் பிடிக்கும். அந்த கஷ்டப்படுத்துகிற டைமில் ரொம்ப நான் லோ ஆகாத வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். அதிகமாக அதையே பார்த்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, இனிமேல் தான் பேக் பண்ணணும். நான் பேக் பண்ணும்போது எனக்கு என்னென்ன கொடுத்து விடுறாங்கன்னு காமிக்கிறேன். பாப்பா இன்னும் ரெடி பண்ணல, அவளை முதல்ல ரெடி பண்ணிடலாம். பாப்பா ரெடி ஆயிட்டா. அவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொன்னாங்களா, நான் வந்து ஊருக்கு போக மாட்டேன், நான் உங்கள் கூட இருப்பேன் உங்கள் கூட இருப்பேன்னு சொல்லியிருப்பா போல. அதனால எல்லாரையும் தூக்க சொல்லிக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி குர்ச்சி மடதா பெட்டி அப்படின்னு இருக்குமா இல்லை என்ன பேருன்னு எனக்கு சரியாக தெரியல. ரொம்ப வைரலாக போச்சு அந்த ரீல்ஸ். அதை பார்க்கும்போதெல்லாம் இவளும் அந்த காலை தூக்கி ஸ்டெப் போடுவாங்க தெரியுங்களா, அதை வந்து ஆடுறதுக்கு ட்ரை பண்ணுவா. ஒரு நாள் நானே ஒரு கையில் இவளை பிடிச்சிக்கிட்டு அவள் காலை மடக்கி வச்சு நான் ஸ்டெப்பு சொல்லி கொடுத்தேன். இப்போ வந்து தனியாக ஆடுறதுக்கு பழகிட்டாங்க. வீடியோ எடுக்கும்போது ஆட சொன்னால் ஆட மாட்டேங்கிறா. நீங்களே பாருங்களேன். இன்றைக்கி தான் ஸ்டெப்பு பழகி முடித்தாங்க. இன்னொருத்தவங்களை பிடிச்சிக்கிட்டு அதை செய்வாங்க, ஆனால் தனியாக நின்று செய்ய தெரியல. அந்த சாங் ட்ரெண்டிங்கில் இருக்கும்போது அப்லோட் பண்ணாதான் நல்லாயிருக்கும். அந்த சாங் ட்ரெண்டிங் முடிஞ்சு மறுபடியும் வேறு வேறு சாங் வந்துருச்சு. இருந்தாலும் இவளை பழக்க முடியல.
ட்ரெஸ் எல்லாமே பேக் பண்ணி முடிச்சாச்சு. ஈரமான துணியை ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன், அதனால் பேகு கொஞ்சம் பெருசாக இருக்குது. இன்றைக்கி கூட மீன் பிடிச்சாங்கன்னு சொல்லி சொன்னேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் காமிக்கிறேன். அது வந்து அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, அக்கா வீட்டிலேருந்து கொஞ்சம் கொடுத்து விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரே ஒரு கல்லாம மரம் இருக்குது. போன வருஷம் இதே டைமில் அந்த மரத்தில் ஒரு காய் கூட காய்க்கல, ஆனால் இந்த டைம் காய்ச்சிருந்தது. இதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு எப்போ வரேன்னு தெரியாததுனால நான் சொன்னேன், குழம்பு வச்சு சாப்பிடணும் போல் இருக்குது, எனக்கு கொஞ்சம் பறித்து கொடுங்கன்னு சொன்னேன். எனக்கு இங்கே ஒரு 2-3 தம்பிங்க இருக்காங்க. ரொம்ப உச்சியிலேருந்து பறிச்சாங்களா, கீழே விழுந்தனால கொஞ்சம் உடஞ்சிருச்சு. அது ஒரு 5 இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பேக் வந்து நான் வீட்டிலேருந்து வரும்போது அரிசி கொண்டு வந்தேன் தெரியுங்களா, அது. அதுக்கப்புறம் ஒரு பெட்ஷீட் ஒன்று வச்சு கொண்டுட்டு வந்தேன். அதெல்லாம் இனிமேல் தான் பேக் பண்ணணும். மாங்காய், மீன், பெட்ஷீட் எல்லாமே உள்ளே வச்சுட்டேன். இந்த சின்ன சாக்கில் இருக்கிறது வந்து பொரி. கருமாதி வீட்டுக்கு போகும்போது எல்லாருமே வாங்கிட்டு போகணும், அந்த மாதிரி நிறைய இருக்குதுன்னு அக்கா ஒன்று வீட்டுக்கு கொடுத்து விடுறாங்க. அவ்வளோதான், எல்லாமே பேக் பண்ணி முடித்தோம். அம்மா கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துருந்தாலும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து நியூ சாரீ, காட்டன் சாரீ தான். இது வந்து எனக்கு அக்கா கொடுத்தது கருமாதி அந்த டைமில். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் மொட்டை எடுத்திருக்காரு பாரு, அதனால் எனக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து லுங்கி. ஃபஸ்ட் டைம் இங்கே ஒரு விசேஷத்துக்கு காட்டன் லுங்கி கொடுத்தாங்க. ஓ my God, நம்ம ஊரில் வந்து கைலின்னு சொல்லுவோம், ஆனால் அந்த காட்டன் கைலி ஃபஸ்ட் டைம் கொடுத்து பார்த்தேன். அது இருக்குது. நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். அங்கே ரெடி ஆகிட்டு நிற்கிறேன். அம்மா ஆர்டர் போட்டிருக்காங்க, நான் இந்த சாரீ தான் யூஸ் பண்ணணுமா. யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நான் ஃபினிஷிங்கில் சொல்கிறேன் அது எந்த மாதிரி முடியும்னு. அது முதல்ல உங்ககிட்ட நான் காமிக்கிறேன் வாங்க. எனக்கு பிடிச்ச பிளாக் அண்ட் ரெட்டில் வந்திருக்கு. உண்மையாகவே முந்தானி இதுவாக இருந்தால் இன்னமும் ஹாப்பியாக இருப்பேன். அவங்களுக்கு வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த டிஷர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு காட்டன் பேண்ட் இது கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணணும். ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க யூஸ் பண்ணுறதா இருந்திருந்தால் இந்த பேண்ட்டு தான், இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின், பசங்களோட பாக்கெட்டில் என்ன இருக்கும் சொல்லு? என்னென்ன வச்சுருப்பாங்க நார்மலாக?
பர்ஸ், மொபைல்.
வேற? அப்புறம் சாக்லேட், வேற? ஆனால் நீங்கள் பாக்கெட்டில் என்ன வச்சுருந்துருக்கீங்க தெரியுமா? இதெல்லாம் கொடுமை. உங்களுக்கு என் மேலே பர்சனலாக ஏதாவது கோவமாக இருந்தால் அடிச்சோ கோவப்படுத்தியோ அந்த மாதிரி வெளிப்படுத்தணுமே தவிர நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? உங்கள் பாக்கெட்டில் கொஞ்சம் பாருங்கள் என்ன வச்சுருக்கீங்கன்னு. அதில் இல்லை, அந்த பேண்ட்டில் பாக்கெட்டில் என்ன இருக்குது பாருங்கள். இன்னொரு பாக்கெட்டில் பாரு இருக்கும்.
மொய் மொய்
அங்கே பாரு, வந்துருச்சு. கீழே விழுந்தது என்ன? அங்கே பாரு, அதை எடு முதல்ல. உன்னோட பாக்கெட்ல இருந்து கீழே விழுந்தது நீ எடுக்கும்போது. அவங்களோட பாக்கெட்டில் அவங்களோட பேண்ட்டில் ஒரு இடத்துல எலாஸ்டிக் போயிடுச்சுன்னு நேற்று உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், இங்கே நான் சும்மா லைட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது சரி பாக்கெட்டில் ஏதாவது இருக்குமான்னு பார்க்கலான்னு பார்த்தா இந்த முள் யாராவது இது வச்சுருப்பாங்களா சொல்லுங்கள்? அப்போது நான் வாஷ் பண்ணும்போது என் கையில் குத்தணும், அது ரத்தம் வரணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும். இப்படியெல்லாம் யாராவது கிரிமினலாக பிளான் பண்ணுவாங்களா? உண்மையாகவே நான் இந்த முள்ளை எடுக்கும்போது ஐயோ இவ்வளோ கிரிமினலாக இருப்பாங்களான்னு தான் நினச்சி பாருங்கள். இந்த முள் தான் இருந்துச்சு. எதுக்கு வச்சுருக்கீங்க உள்ள? இன்னும் என்ன மாதிரிலாம் சைலண்டாக இருந்து அதை என்ன ரிவெஞ்ச் பண்ணுறதுன்னு பிளான் பண்ணியிருக்கீங்க. ஒன்றே ஒன்று தான் கண்டுபிடிச்சேன். அதுவும் சாருக்கு கொஞ்சம் தைச்சு வைக்கலாமேன்னு நல்லது நினச்ச எனக்கு கிடைச்ச ப்ரைஸ் வச்சுருக்காரு.
ஃபேன் ஆன் பண்ணுடி.
நீ இன்னும் இந்த முள் ஏன் வச்சேன்னு பதிலே சொல்லலை.
நேத்து மீன் பிடிச்சிட்டு இருந்தடி.
இந்த பேண்ட்டு யூஸ் பண்ணியிருந்தீங்களா சொல்லுங்கள்? பொய் பொய் பொய்.
தெரியல எப்படி வந்துச்சு.
அம்மா கொடுத்த சாரீ யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது செம்ம காமெடி. காட்டன் சாரீங்களா ஃபஸ்ட் டைம் மடிப்பே வராது. ஒரு 3-4 டைமாவது மடிப்பு எடுக்கிறேன்னு சொல்லி கலைஞ்சு கலைஞ்சு நல்லா சிரித்து சில டைம் கோவப்பட்டு ஒரு வழியாக கட்டி முடிச்சிட்டேன். எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு. எதனால் அப்படின்னா இங்கே பாருங்களேன், பேக் சைடு கேமராவில் காமிக்கிறேன். காட்டன் சாரியில் இங்கே பாருங்கள், இது வந்து லைட்டாக பட்டு மிங்கிள் ஆகிருக்கு பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி சாரீ யூஸ் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசை. அதே சாரீ எப்படியோ அம்மா மூலியமாக கிடச்சிருச்சுன்னு ரொம்ப ஹாப்பி. இதுதான் சாரீ. முந்தானைக்கிட்ட மட்டும் பிளாக் அப்புறம் ரோஸ் இருக்குது. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, இங்கேயே 5 o'clock ஆகிடுச்சு அப்படின்னா வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் 7 o'clock ஆயிரும். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் இல்லாட்டி 1.75 மணி நேரம் ட்ராவல் இருக்கும். சரி வாங்க, போகும்போது பார்க்கலாம். வீட்டுக்கு வெளியே ஹஸ்பண்டோட அண்ணா இருக்காங்க, அதனால கண்டிப்பாக தலையை மூடி தான் ஆகணும். அதுவும் இப்போது சுத்தமாக நிற்காது, கொஞ்சம் கஷ்டம்தான், பிடிச்சிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். அதனால கிளம்பும் போது எல்லாரும் பாய் சொல்லுவாங்கல்ல, அப்போ காமிக்கிறேன்.
ତାର ମନ କରୁଛୁ ଜୁହାର କରିବ।
କୁନ୍ଦୁମା ନା।
ହୁଁ।
ତୁ ରହିଯା।
அம்மா வீடு, அக்கா வீடு, சித்தி வீடு 3 வீடுமே பக்கத்தில் இருக்கும். அவங்க யாரோட கால்லையுமே அவள் விழவே இல்லை. தெரியாதவங்க மட்டும் அங்கே உட்காந்து ஹண்டியை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க காலில் மட்டும் விழுந்தா. இங்கே பாருங்கள், அப்பா உட்காந்துருக்காங்க, அவங்க கால்லையும் விழவே இல்லை. எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் நான் எல்லாரோட கால்லையும் விழுந்தேன். விழவே மாட்டேன்ட்டா. வீட்டில் இருந்து வெளியே வந்தாச்சு. ஒரே ஒரு பேக் மட்டும் எப்போதுமே அந்த பைக்குக்கு பின்னாடி கட்டி விடுவாங்க. ஒரு பேக் வந்து அவங்க என்னோடய ஹஸ்பண்டு முன்னாடி வச்சுப்பார். நான் வந்து பாப்பாவை வச்சுப்பேன். அப்புறம் அந்த பொரி கொண்டுட்டு வந்தேன் தெரியுங்களா, அதை வந்து நான் கையில் பிடிச்சிப்பேன். இப்போ இந்த ரோட்லேருந்து அங்கே கொஞ்சம் மேலே போகணும். அந்த சைடெலாம் கடை ரோடு இருக்கும். இங்கேருந்து கூட்டிகிட்டு போக முடியாதுல்ல, அதனால் எல்லாருமே எப்போதுமே வழி அனுப்புறதுக்கு அந்த கடை வரையும் வந்துட்டு தான் போவாங்க. அங்கே தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். அங்கேருந்து கிளம்பி போகிற வழியில் புதன்கிழமை வந்து ராம நவமிங்களாம். நம்ம ஊரில் வந்து ராமன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே வந்து ராமோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மோல முடிப்பாங்க, நம்ம வந்து இன்னில் முடிப்போம். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க. ராம நவமி அப்படின்னு சொல்லி ஸ்பெஷல் டே போல். கையில் எல்லாரும் கொடி வச்சுருக்காங்க தெரியுங்களா, அதில் வந்து ஹனுமான் பிக்சர் இருக்குது. அங்கே வந்து ஊர்வலம் மாதிரி கொண்டுட்டு வராங்க பாருங்க. ராமன் அவங்களோட பிக்சர் தெரியும். பின்னாடி இருக்கிறது வந்து சாய்பாபான்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியவும் இல்லை, வீடியோ எடுக்கும் போதுமே மறந்துட்டேன். ஸ்பீக்கர்லாம் வச்சு நிறைய பேர் பின்னாடி டான்ஸ் ஆடிட்டு வராங்க. அதை வந்து ஊர்வலமாக கொண்டுட்டு போவாங்கல்ல எப்போதும் போல், அதே மாதிரி கொண்டுட்டு வராங்க. எல்லா ஹனுமான் கோவில்லையுமே இந்த கொடி கட்டியிருந்தாங்க. அன்னைக்கு எல்லா ஹனுமான் கோவில்லையுமே பாட்டு பாடிட்டு இருந்துச்சு. இந்த ராமநவமி வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ பார்க்குறேன். வில்லேஜுக்குள்ளே இருக்கிறனாலே என்னவோ எங்கள் ஊருக்குள்ளே வந்து ஹனுமான் கோவில் இல்லைங்களா, வெளியே தான் இருக்குது, தெரியல. பாட்டு பாடும், நிறைய நாள் பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும். நான் நினைப்பேன் எங்கேயாவது கல்யாணமாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது பூஜையாக இருக்கலாம், அப்படி தான் நினைப்பேன். இந்த மாதிரி வண்டியில் ஸ்பீக்கர் வச்சு போயிட்டுருக்கும்போது டான்ஸ் ஆடுறது வந்து நிறைய மேரேஜ் டைமில், பூஜை டைம்லலாம் வைப்பாங்க. ஒருவேளை இந்த மாதிரியெல்லாம் டான்ஸ் ஆடும்போது இந்த வண்டிக்கு பக்கத்தில் நின்னேன் அப்படின்னா என்னோடய ஹார்ட் செம்ம ஸ்பீடாக துடிக்கும். அதனால் இந்த வண்டிக்கு பேர் வந்து டிஜே வண்டின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கே. இந்த வண்டி வந்து எல்லோரும் டான்ஸ் ஆடுற டைமில் நான் போகவே மாட்டேன். எப்பயாவது ஒரு டைம் பாப்பா டான்ஸ் ஆடுறது வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறது போவேன். ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்துடுவேன். சும்மாவே நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது நம்ம உடம்புல, அதனால் எடுக்க மாட்டேன். ஆனால் பயங்கரமாக அதிருங்க. முன்னாடி எல்லோரும் டான்ஸ் ஆடிக்கிட்டே போகிறாங்க. பின்னாடி வந்து அந்த நிறைய தேவலோகம்லாம் மூவிஸில் காமிப்பாங்கள்ல, அப்போ வந்து எப்படி 5-6 குதிரையில் தேரில் ராமன் விஷ்ணுவெல்லாம் வர்ற மாதிரி காமிப்பாங்க தெரியுங்களா, அதே மாதிரி வண்டி இங்கே பாருங்கள்.
ஒரு 5 குதிரை இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து டிரைவர் உட்காந்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி மேக்கப் போட்டு விட்ருக்காங்க குழந்தைங்களுக்கு. ஹனுமார் மாதிரி ஒருத்தவங்களை மேக்கப் பண்ணியிருக்காங்க, ராமர் மாதிரி. அதுக்கப்புறம் நடுவில் ஒரு பொண்ணு. இந்த வண்டி வந்து ஸ்லோவாக போச்சு, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. புதன்கிழமை நைட்டு 7 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. அதனால் அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கல. அதை விட ஈவினிங் டைமில் அங்கேருந்து வந்தவங்களா நைட் ஆயிடுச்சு. அந்த வாடைக்காற்று எப்போதுமே சுவாசித்தேன் அப்படின்னா மறுபடியும் எனக்கு தலைவலி வந்துடும். அந்த மாதிரி வந்த உடனே படுத்துட்டேன். 2 தோசை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இங்கே வந்து தோசை பிளெயின் தோசையாக கிடைக்காது, மசால் தோசையாக தான் கிடைக்கும். ஆனால் பொட்டுக்கடலை சேர்த்து சட்னி வைப்பாங்க. அது கொஞ்சம் தேங்காய் சட்னி டேஸ்ட்டுக்கு இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு வராது. அது சாப்பிட்டுட்டு தூங்கினேன். நைட் டைமில் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி எப்போதும் போல் ஈவினிங் டைமில் தான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். இங்கே ஒவ்வொரு நாளும் வெயில் ரொம்ப கூடிக்கிட்டே போகுது. நேற்று ஒரு 2 o'clock இல்லை 3 o'clockன்னு நினைக்கிறேன் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அங்கே ஒரு மரம் தெரியுதுங்களா? அங்கே தான் ஈவினிங் டைமில் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அங்கே தான் லன்ச் டைமில் உட்காந்துருந்தேன். இன்றைக்கி மதியம் என்னால் உட்காரவே முடியல. கண்ணெல்லாம் அவ்வளோ எரியுது, செம்ம ஹீட்டுங்க. இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு இங்கே இப்படி தான் இருக்கும். இது வந்து ஏப்ரல், மே, ஜூன் இல்லாட்டி ஜூலைலேருந்து இங்கே மழை காலம். அதுக்கப்புறம் குளிர், அதிகமாக வெயில் இருக்காது. இந்த 2 மாதம் சொல்லவே முடியாது, பயங்கரமாக வெயில் இருக்கும். இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நாளையிலேருந்து இங்கே டே எப்படி போகுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.